தமிழக முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆணழகன் போட்டி. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கலந்து கொண்ட போட்டியாளர்கள். பிரம்மாண்டமாக நடத்திய திமுக நிர்வாகி. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுகவினர் தற்போது வரை அதனை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி டாக்டர் அப்பு என்கின்ற சிவராமன் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் 370க்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் வகையில் ஆணழகன் போட்டியினை நடத்தினார். 40 வயது, 50 வயது, 60 வயது பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் முதல் முறை மேடை ஏறுவார் என 22க்கும் மேற்பட்ட பிரிவுகளில் இந்த போட்டியானது நடைபெற்றது. வயதுதான் 60, உடலோடு 20 என காட்டுவது போல் 50, 60 வயது உடையவர்கள் ஆர்வமாக கலந்து கொண்டனர். பள்ளிக்கூடம் விடுமுறை, அதனால் பாடி பில்டிங் வந்துவிட்டோம் என குழந்தைகளும், தனியாக வந்தாலும் நான் சிங்கம்தான் என பெண் ஒருவரும், சமூகத்தின் மாற்றத்தை நம்பும் மாற்றுத்திறனாளி என பலரும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். அவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டது.